அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது. பத்தாம் இடத்தில் முழு ஆட்சி பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் மன வருத்தம், வேதனை, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகத்தை எப்படி உருவாக்கி கொடுக்கிறார். அலட்சியம் இல்லாமல் அவசியமாக எந்தெந்த பணிகளை மேற்கொண்டால் நல்ல பல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது என்பதை சனி வக்ர பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவான் அக்டோபர் மாதம் வரை வக்ர நிலையில் சஞ்சரிக்க போறாருங்க. அந்த வக்ர நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிசார சனி பயிற்சியும் நடைபெறுதுங்க. சனி பகவான் மகர ராசிக்கு மாறுகிறார். மீண்டும் டிசம்பர் மாதம் முதல் கும்ப ராசிக்கு மாறுவாருங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து ஆகிய இடங்கள்ல இந்த வக்ர நிலை காலகட்டத்தில் சஞ்சரிக்க போகிறார். அப்படி பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம் ஆகிய ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியாக இருப்பவர் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு தீமை ஏற்படாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் ஏற்பட இருக்கிறது. வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தை மிக சரியானதாக பார்த்து கொண்டால், பல்வேறு விஷயங்கள்ல அலட்சியம் இல்லாமல் சரியான பணிகளை மேற்கொண்டால் நிச்சயம் புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த யோகமான சனி வக்ர பயிற்சியாக இந்த வக்ர பயிற்சியை ரிஷபராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார் சனி பகவான். சனி பகவான் தொழில் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. எனவே தொழில்துறை மிகப்பெரிய அளவில் மாறுதல் சந்திக்க போகிறது. அது மட்டுமல்லாது பாக்கியஸ்தானத்தில் அமரக்கூடிய சனி பகவானால் அற்புதமான யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக கிடைக்க இருக்கிறது. பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்ததற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பாக்கியஸ்தானத்திலிருந்து வக்ர நிலையில் திரும்பும் போது அஷ்டமஸ்தானத்தை நோக்கி பயணிப்பாருங்க. அப்படி பயணிப்பதன் காரணமாக சில சிரமங்கள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த தருணத்தை அலட்சியம் இல்லாமல் சரியாக செயல்பட்டால் போதும், மிக அதீதமான நன்மை கிடைக்கும் என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால், குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட போகுதுங்க. இந்த வக்ர பயிற்சி துவங்கிய இரண்டு மாதத்திற்குள் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதுவரை தள்ளி போயிருந்த அனைத்து விதமான விசேஷ தருணங்களும் முடிவுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தடைகளையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த குடும்ப ரீதியான பல விஷயங்கள் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்வதற்கு முன்னதாக மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக பார்க்கப்படுதுங்க. எனவே குடும்ப ரீதியாக அற்புதமான மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நிரந்தர வருமானம் அதிர்ஷ்ட புதையலாக கிடைக்கக்கூடிய வகையில் நிரந்தர வருமானம், அதாவது நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் வருமானம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான விஷயங்கள்ல மிக அதீதமாக இருக்கிறது. புதையல் என்றவுடன் பொன் பொருள் மட்டும்தான் கிடையாது. எனக்கு பொன் பொருள் தேவையில்லை, நிம்மதியும் மகிழ்ச்சியும் போதும் என்று நினைக்கிறவர்களுக்கு புதையலாக அந்த நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த வருடம் முழுவதும் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்பட போகின்றன. டிசம்பர் மாதத்திற்கு பிறகு முழுமையாக கும்பராசியில் அமர்வாருங்க. பத்தாம் இடமாகிய தொழில் ஸ்தானத்தில் அப்படி அமர்ந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு எதுவும் இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். எனவே ரிஷபராசிக்காரர்கள் இந்த சனி வக்ர பயிற்சியில குறிப்பாக எட்டாம் மாதம் முதல் பத்தாம் மாதம் வரை இரண்டு மாதங்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்ற விஷயங்கள் அனைத்துமே மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை மிக துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எப்படி அமைகிறது என்று பார்த்தால், தங்களுடைய மன வாழ்க்கை ரீதியாக ஏற்பட்ட சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற பல்வேறு விதமான நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கிடைக்க இருக்குங்க. ஆரோக்கிய ரீதியாக தொல்லை கொடுத்து வந்த விஷயங்கள் அனைத்தும் தீர்ந்து மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுகிறது. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மன ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இந்த சனி வக்ர பயிற்சியில் நல்லதொரு மாறுதலை பெறப்போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் எந்த விதமான சிரமமும் கிடையாதுங்க. சனி பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இதுவரை சொந்த நிலங்கள்ல விவசாயம் செய்து நஷ்டமடைந்தவர்களுக்கு உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் செவ்வாய் மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் எண்ணிலடங்கா நன்மைகள் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் விவசாயத்துறை ரீதியான விஷயங்கள்ல ஏற்பட இருக்கிறது. திடீர் புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்பும் விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகவும் அதீதமாக இருக்குங்க. பல்வேறு விதமான சங்கடங்கள் இல்லாமல் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த வக்ர பயிற்சியாக அமைய போகிறது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும். எனவே நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மாறுதல்கள் கிடைக்கிறது. இந்த ரெண்டரை ஆண்டுகள், இந்த ஆறு மாதங்கள் அல்ல, ரெண்டரை ஆண்டுகள் அல்ல, அடுத்த ஐந்து வருடத்திற்கு அற்புதமான விசேஷ தருணங்களாக அமைய போகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை அனுபவித்து வந்த பல்வேறு விதமான நெருக்கடிகள் இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் இல்லை என்றே சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள், இடம் மாறுதல் உட்பட பல நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய ஊதிய பிரச்சனை, விடுமுறை பிரச்சனை போன்றவை நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உத்தியோக ரீதியாக சட்டென்று முடிவு எடுக்க வேண்டாங்க. குறிப்பாக ஜூன் மாதம் துவங்கிய வக்ர பயிற்சி காலகட்டத்தில் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் சற்று வளைந்து கொடுத்து நிதானமாக இருங்க. மற்றபடி அனைத்துமே அதற்கு பிறகு மிக சிறப்பாக நடைபெறும் என்பதை சனி பகவானுடைய சஞ்சார நிலை உறுதிப்படுத்துகிறது. இந்த இரண்டு மாதம் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல, தொழில் வியாபார ரீதியான விஷயங்கள்ல மிக சிறந்த நல்ல யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்திலும் இருக்குங்க. நஷ்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லை. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் மிகப்பெரிய காரிய வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. சரியான முறையில் திட்டமிட்டு பட்ஜெட் தயாரித்து நீங்கள் தொழில் ரீதியான விஷயங்களோ வியாபார ரீதியான விஷயங்கள்ல இறங்கலாம். அப்படி இறங்கும் போது நல்ல திடீர் உயர்வும் தொழில் ரீதியான சிறந்த முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வக்ர பயிற்சியாக இந்த வக்ர பயிற்சி அமைகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாருங்க. இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்திலும் நல்ல அதிர்ஷ்ட யோக பலன்கள் கிடைக்க போகிறது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய காலம் முழுவதுமே தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறக்கூடிய சனி பகவானால் மிக அற்புதமாக நடைபெற போகுதுங்க. இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதுமே எதிர்பாராத பல நன்மைகள் அரசியல் ரீதியான விஷயங்கள்ல ஏற்பட இருக்கிறது. ஆச்சரியப்படக்கூடிய வகையில் இந்த வருடம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் அற்புதமாக கிடைக்க போகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தை சற்று நிதானத்துடன் எதிர்கொண்டாலே போதும், அதீத நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு சனி பகவானின் அமைப்பு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறார் என்பதை மறந்துட வேண்டாம். மற்றபடி ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து வழியக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி அமைகிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. மேலும் பல மடங்கு நன்மை பெற இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டம் முழுவதுமே வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள், நல்ல பலன் கிடைக்கும்.